Hello guys, 7 குதிரைகள் வாஸ்து உங்கள் வாழ்க்கையை முன்னேற்றும் ஒரு சுழற்சி சக்தி. 7 குதிரைகள் வாஸ்து என்பது வெறும் படம் அல்ல, அது ஒரு வாழ்க்கை சக்தி. இந்த முழுமையான வீடியோவில் ஏன் இந்த குதிரைகள் முக்கியம், எங்கு வைக்க வேண்டும், உங்கள் வாழ்க்கையில் இது எப்படி நன்மை தரும் என்பதை முழுமையாக விஞ்ஞானம், உளவியல் மற்றும் நம்பிக்கை மூலமாக விளக்குகிறோம். இந்த வீடியோவில் 7 குதிரைகளின் வாஸ்து ரகசியங்கள், சூரிய சக்தியுடன் உள்ள தொடர்பு, உளவியல் அடிப்படையில் விளக்கம், பணவரவு, வெற்றி மற்றும் அதிர்ஷ்டத்தை ஈர்க்கும் வழிகள், வாஸ்துவில் கிழக்கு வடக்கு திசையின் சக்தி, வீட்டிற்கு, Office-க்கு, Business spot-க்கு மிகுந்த நன்மை. உங்கள் வாழ்க்கையை மாற்றும் இந்த வாஸ்து ரகசியத்தை இப்போதே அறிந்து கொள்ளுங்கள். வீடியோவை முழுமையாக பாருங்கள். வாழ்க்கை என்பது ஓட்டம். ஒவ்வொருவருக்கும் வெற்றிக்கே ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் பல நேரங்களில் அந்த ஓட்டம் இடைஞ்சலால் நிற்கிறது. நம்மால் முன்னே செல்ல முடியவில்லை. நம்முள் உள்ள உற்சாகமும் மங்குகிறது. இது ஒரு உண்மை. அந்த நேரத்தில் நமக்கு வழிகாட்ட ஒரு சக்தி தேவைப்படுகிறது. வாஸ்து அதற்கே பிறந்தது. வாஸ்து என்பது திசைகள் மட்டுமல்ல, அது நம் எண்ணங்களை மாற்றும் உளவியல். வாஸ்துவில் ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு அதிசயம் உண்டு. அதில் மிக வலிமையானது ஏழு குதிரைகள் வாஸ்து. இது ஒரு பாரம்பரிய நம்பிக்கையே அல்ல, இது ஒரு வாழ்க்கை மாற்றும் தருணம். 7 குதிரைகள் என்பது வெறும் கலை அல்ல, அது ஒரு உயிரும் ஆற்றலும் கொண்ட சின்னம். சூரியனின் வாகனமாக குதிரைகள் அமைந்துள்ளன. சூரியனுக்கும் 7 குதிரைகள் உள்ளன என்பது புராண புனைவாக இருக்கலாம். சூரிய சக்தி சுழற்சி, சீரமைப்பு, சக்தி ஆகியவற்றை குறிக்கின்றது. இதுதான் வாழ்க்கையை ஒழுங்குபடுத்தும் முதல் படி. ஏன் 7? 7 என்பது பரிபூரணத்தின் எண்ணிக்கை. 7 நாட்கள் ஒரு வாரம், 7 நதிகள் புனிதம், 7 ஸ்வரங்கள் இசை, 7 கிரகங்கள் ஜோதிடம். 7 என்பது முழுமையை குறிக்கும். அதனால் 7 குதிரைகள் என்பது சக்தியின் உற்சாகமாக பார்க்கப்படுகிறது. இந்த குதிரைகள் ஒவ்வொன்றும் வெவ்வேறு ஆற்றலை குறிக்கும். முன்னே செல்லும் சக்தி, திட்டம், தைரியம், நம்பிக்கை, உந்துதல், ஒழுங்கு, மனசுத்தி. 7 குதிரைகள் மற்றும் சூரிய சக்தி. சூரியனே உலகத்தின் முதன்மை சக்தி. சூரியனின்றி உயிரே இல்லை. சூரியன் தன்னுடைய சக்தியை பூமிக்கு கொண்டு வருவதுதான் ஒளி, வெப்பம், நேரம். சூரியனை பிரித்து சிந்திக்க முடியாது. சூரியன் பவனமாக 7 குதிரைகளை வைத்துள்ளான் என்பது சுழற்சி, இயக்கம், திசை, நேரம் போன்றவற்றை குறிக்கிறது. நம்முடைய வீட்டில் அந்த சுழற்சி ஏற்படும் சக்தி 7 குதிரைகள் படம். அந்த படம் உங்கள் வீட்டு வாஸ்து சக்தியை நேராக்கும். உங்கள் வீடு சூரிய ஒளியை ஈர்க்கும் விதத்தில் இயங்கும். இதனால் வாழ்வில் ஒழுங்கும் வளர்ச்சியும் நடக்கும். உளவியல் மனத்திற்கும் உற்சாகம் இல்லை என்றால் எந்த முயற்சியிலும் பயனில்லை. நாம் செய்யும் விஷயங்களை மூளை நம்ப வேண்டும். அதனால்தான் சப்கான்ஷியஸ் மைண்ட் என்னும் சின்ன விசைப்பலகையை உபயோகிக்கிறோம். ஏழு குதிரைகள் ஓடுவது அதுவே ஒரு மென்டல் அஃபர்மேஷன். அது நம் மூளைக்கு நீ நிற்கக்கூடாது, நீ ஓட வேண்டும் என்று சொல்லுகிறது. ஒவ்வொரு முறையும் நாம் அந்த படத்தை பார்க்கும்போது நமக்குள் ஒரு சிக்கல் உள்ளதா? அது உடனே மெதுவாக மறைய ஆரம்பிக்கும். சுழற்சி, ஒழுங்கு, தைரியம், திட்டம் அனைத்துக்கும் மனநலம் மனதில் நல்ல சிந்தனை தோன்றும். இதுவே உளவியல் வாஸ்து. ஏழு குதிரைகள் ஓடிக்கொண்டிருக்கும் படம். அவை முன்பக்கம் நோக்கி ஓட வேண்டும். வலது பக்கம் ஓடுவது செல்லும் சக்தியை காட்டும். குதிரைகள் வெள்ளையாக அல்லது பிரகாசமான நிறத்தில் இருக்க வேண்டும். அந்த ஒளி உங்கள் மனதிலும் வீட்டிலும் பரவ வேண்டும். படம் நிலையாக இருக்க வேண்டும். கீழே சாய்ந்து அல்லது இடது பக்கம் சென்று நின்றால் அது உங்கள் வாழ்க்கையிலும் சிக்கலை ஏற்படுத்தலாம். குதிரை ஓடிக்கொண்டிருக்க வேண்டும், நிற்கக்கூடாது. அந்த ஓட்டம்தான் உங்கள் வாழ்க்கையின் முன்னேற்றமாக அமையும். கிழக்கு அல்லது வடகிழக்கு, இது இல்லையெனில் வடக்கு. வெறும் சுவரில் புகழும் ஒளியும் நிறைந்த சுவரில் தொட்டதுமே நம்மை பார்த்து விரைந்தது போல இருக்கும். வீட்டு நுழைவாயில், பிரதான ஹாலில் அல்லது ஆஃபீஸ் என்ட்ரன்ஸில் வைக்கலாம். வீட்டில் வாஸ்து அனுசரணை இல்லை என்றால் கூட இந்த படம் உங்கள் வீட்டில் எவருக்கும் தீங்கு செய்யாது. வெறுமனே அதிர்ஷ்டத்தை மட்டுமே கொண்டு வரும். இது நெகட்டிவ் எனர்ஜியை கையாளும் ஆர்ட் பீஸ். பணவரவுக்கான வாஸ்து. ஏழு குதிரைகள் பணம் சம்பந்தப்பட்ட காரியங்களில் மிகுந்த உற்சாகம் தரும். உங்கள் தொழிலில் ஓயாத உழைப்பு தரும். உங்கள் ஆவல், கண்ணோட்டம், தெளிவு அனைத்தையும் அதிகரிக்கும். சரியான திட்டத்துடன் பண வரவுக்கு வாஸ்து பலன் பெறலாம். பேங்க், பிஸ்னஸ், கன்சல்டன்சி போன்ற இடங்களிலும் இது பரிந்துரை செய்யப்படுகிறது. ஏழு குதிரைகள் படம் ப்ளஸ் மண்விளக்கு ப்ளஸ் காசு செடி பாரம்பரிய வள வாஸ்து. தாமரையை போன்ற பூக்கள் அருகில் வைத்தால் சக்தி இரட்டிப்பு. ஆஃபீஸ் வாலில் இந்த படம் இருந்தால் மக்கள் மனதில் நம்பிக்கை ஏற்படும். அது ஒரு விக்டரி சிம்பிள் போல செயல்படும். பணம் வருவதற்கான பாதை தானாக திறக்கும். வாஸ்துவின் சுழற்சி அனுபவங்கள், கடவுள் ஒப்பீடு, நம்பிக்கை ப்ளஸ் சாதனை.